அரிசி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் அரசு என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. ஜனாதிபதிக்கும் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணக்கம் காணப்பட்ட வகையில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று இப்பொழுது அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது. எனவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இவ்வாறு எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அரிசி இருப்புகள் சந்தைக்கு வெளியிடப்படாவிட்டால் அரிசி இருப்புக்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உடன்படிக்கையின்படி அடுத்த 14 நாட்களுக்குள் தேவையான அரிசி இருப்பு சந்தைக்கு வெளியிடப்படும் என அரசாங்கத்துக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. மேலும் இந்த நாட்களில் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் பொலன்னறுவைக்கு சென்று பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு சொந்தமான அரிசி களஞ்சிய சாலைகளை கண்காணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அரிசி தட்டுப்பாடு தொடரும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது என ஜனாதிபதி உறுதியான தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அறிய முடிகிறது என்றும், இதேவேளை பொலன்னறுவையில் உள்ள பாரிய அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபையினர் ஆய்வு செய்து கொண்டிருந்த வேளையில் அரிசி வர்த்தகர் டட்லி சிறிசேன நாட்டை வெளியேறியிருப்பதான தகவலையும் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கூறியிருக்கிறார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கலந்துரையாடலின் பின்னர் அரிசி ஆலை உரிமையாளர்களில் கையிருப்பில் உள்ள அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் வெளியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டது. அதே நேரம் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து அரிசி ஆலைகளிலும் விரிவான தரவுகளை சேகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அரசாங்கமும் தயாராக இருக்கிறது பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக என்பதான தகவலாக இதனை நாங்கள் அவதானிக்கிறோம்.